கிருஷ்ணகிரி தூய பாத்திமா அன்னை திருத்தல ஆலயத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு துவக்க நள்ளிரவு சிறப்பு திருப்பலி ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். கிருஷ்ணகிரி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள தூய பாத்திமா அன்னை திருத்தலத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு துவக்கத்திற்காக நள்ளிரவு சிறப்பு திருப்பலி மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் இறைவன் செய்த நன்மைக்காக நன்றி தெரிவிக்கும் சிறப்பு ஆராதனை வழிபாடுகள் நடைபெற்றது. ஆலய பங்குத்தந்தை அருள்ராஜ் தலைமையில் நிறைவேற்றப்பட்ட திருப்பலியில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு முழுவதும் இறைவன் மக்களுக்கு செய்தருளிய நன்மைக்காக நன்றி தெரிவித்து சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நள்ளிரவில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டினை வரவேற்கும் விதமாக சிறப்பு திருப்பலி பூஜைகளும் ஜெப வழிபாடுகளும் நடைபெற்றது. பின்னர் அனைத்து தரப்பட்ட மக்களும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று இறை அருளுடன் வாழவும், நோய் நொடிகள் இன்றி அனைவரும் இன்புற்று வாழவும் சிறப்பு ஜெப வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் செய்யப்பட்டது. புத்தாண்டை முன்னிட்டு சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் புத்தாடைகளை அணிந்து ஆலயத்திற்கு வந்திருந்தனர். திருப்பலி முடிந்ததும் ஒருவருக்கொருவர் தங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக் கொண்டனர். புத்தாண்டு சிறப்பு வழிபாட்டிற்காக தேவாலயம் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும்.
பதினாறு ஆசிகளும் இந்த புத்தாண்டில் இங்க இருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும்.
திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும்.
கடவுளே என் மீது.